வணக்கம். இந்த பதிவு ஆசிரியர் நியமன தேர்வு. இது ஒரு போட்டித் தேர்வு, எஸ்ஜிடின்னு சொல்லுவாங்க. இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருப்பவர்களுக்கான பதிவு இது. நான் வந்து சயின்ஸு படிக்கணும் அப்படின்னு இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாரும் கேட்டதுனால தான் நான் இதை எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மொத்தம் 44 டாபிக்ஸ் இருக்குது 10th வரைக்கும். 6த்துலேருந்து 10th வரைக்கும் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், உயிரியல், மொத்தம் அஞ்சு இதில் அஞ்சு பிரிவில் 44 டாபிக் இருக்குது. சில டாப்பிக்கில் வந்து ஒரே ஒரு லெசன் தான் வரும், சில இதில் 4-5 லெசன் வரும். அந்த மாதிரி என்னென்ன டாப்பிக்கில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மின்னியல் பற்றி நம்ம படிக்கணும் அப்படின்னா மொத்தம் 5 லெசனும் மின்னியல் பற்றி இருக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டே டாபிக் வைஸ் எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அடுத்த டாபிக் போவோம். லாஸ்ட்டாக பார்க்கும்போது புக் பேக் படிக்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். டக் டக்குன்னு ஆன்சர் சொல்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி படிக்கணும்னு நீங்கள் கேட்டீங்க, நான் எழுதி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நீங்கள் நோட்டை வச்சு எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு டாப்பிக்காக வினா விடைகளாக தொடர்ந்து பதிவுகளாக வரும். இப்போதைக்கு நாம் இந்த டாப்பிக்கை எழுதி படிக்க ட்ரை பண்ணுவோம். நான் தரதை விட நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. நாம் டிஸ்கஸ் பண்ணி படிக்க போகிறோம். 6th standard book back கேட்டிருந்தீங்க, அதுவும் ரெடி பண்ணிவிட்டேன், கொடுக்குறேன். இப்போ நாம் பார்க்கலாம். அளவீடுகள், அதில் 6th term 1 lesson 1, 7th term 1 lesson 1, 8th lesson 1, 9th lesson 1, 10th கிடையாது. அளவீடுகள் பற்றின லெசன் வந்து 10th கிடையாது, 6th to 9th வரைக்கும் இருக்குது. 4 லெசன் இருக்குது அளவீடுகள் பற்றி. பேர் தான் லைட்டாக மாறுமே தவிர டாபிக் ஒன்று தான், அளவீடுகள் பற்றின டாபிக். மொத்தம் 4 லெசன். அடுத்து விசை, இயக்கம் மற்றும் அழுத்தம். விசை, இயக்கம் மற்றும் அழுத்தம் 6th standard டேர்மில் ஃபஸ்ட் டேர்மில் லெசன் 2, ஆறாவதில் ஃபஸ்ட்டு டேர்மில் லெசன் 2 வந்து அழுத்தம் பற்றி கொடுத்துருக்காங்க. விசை, அழுத்தம் மற்றும் இயக்கம் 6th term 1ல் லெசன் 2, 7th term 1ல் லெசன் 2. ரெண்டாவது லெசன் வந்து அழுத்தம் மற்றும் இயக்கத்தை பற்றி சொல்லுது. அதே மாதிரி எட்டாவதில் 9th lesson, 8த்துலேயும் 9த்துலேயும் லெசன் 2, 10th ஸ்டாண்டர்டில் வந்து லெசன் 1, 8th ஸ்டாண்டர்ட்லேயும் 9th ஸ்டாண்டர்ட்லேயும் செகண்ட் லெசன் வந்து விசை, இயக்கம் மற்றும் அழுத்தத்தை பற்றி சொல்லுது. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன் வந்து விசை மற்றும் இயக்கம், அழுத்தம் அதை பற்றி சொல்லுது. அப்போது 2, 4, 5 லெசன் வந்து விசை மற்றும் இயக்கத்தை பற்றி சொல்லுது.
அடுத்து வெப்பம் பற்றி பார்க்க போகிறோம். வெப்பம் 6th standard term 2ல் லெசன் 1, டேர்ம் 2ல் 6th lesson 1.
அடுத்து ஏழாம் வகுப்பு டேர்ம் 2 லெசன் 1, ஏழாம் வகுப்பு டேர்ம் 2 லெசன் 1, 8th ஸ்டாண்டர்டில் 4வது லெசன், 9th ஸ்டாண்டர்டில் 7வது லெசன், 10th ஸ்டாண்டர்டில் 3வது லெசன், 10th ஸ்டாண்டர்டில் 3வது லெசன்.
வெப்பத்தோருக்கு 5 லெசன்ஸ் படிக்கணும். அடுத்து மின்னியல். மின்னியல் பாருங்கள், 6th term 2ல் லெசன் 2, 6th term 2ல் லெசன் 2, 7th term 2ல் லெசன் 2, 7th term 2ல் லெசன் 2, 8th ஸ்டாண்டர்டில் லெசன் 5, 9th ஸ்டாண்டர்ட்லேயும் லெசன் 4, 10th ஸ்டாண்டர்ட்லேயும் லெசன் 4, 9த்லேயும் 10த்லேயும் 4 மின்னியல். அதே மாதிரி 8th 5வது லெசன், 6த்லேயும் 7த்லேயும் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் மின்னியல்னு வரும். மின்னியல் சம்பந்தம், மின்னோட்டவியல், மின்னியல் அந்த மாதிரி வரும். மொத்தம் 5 லெசன்ஸ் இருக்குது. அடுத்து காந்தவியல். காந்தவியல்னால் 3 லெசன் இருக்குது. 6ஆம் வகுப்பில் 3வது டேர்மில் ஃபஸ்ட் லெசன், 6ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்தில் ஃபஸ்ட் லெசனு, 8ஆம் வகுப்பு 7வது லெசன், 9ஆம் வகுப்பில் 5வது லெசன். காந்தவியலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் மொத்தமாக அப்படின்னா இந்த 3 லெசனை ஒரே டாப்பிக்காக சேர்த்து கேள்வி பதிலாக படிச்சிடலாம். அடுத்து லைட்டு, ஒளியியல், 7ஆம் வகுப்பு தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன், 7ஆம் வகுப்பு தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன், 8th third lesson, 9th sixth lesson, 10th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசன் லைட்டு வருது. 4 லெசன் வருது. 7th, 8th, 9th, 10th. 7th தான் லைட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபுல் டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரிய வரும் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா. லைட்டை படிக்கணுன்னா 7த்தை தான் தேடுவீங்க, 6த்தை போய் தேட மாட்டீங்க. இதை கரெக்டாக படிச்சிட்டிங்க அப்படின்னா. ஒளியியல் பற்றி ஏதாவது ஒரு டவுட்டு நீங்கள் பார்க்கணுன்னா 7ஆம் வகுப்பை தான் போய் எடுப்பீங்க, இல்லை 8த்தை எடுப்பீங்க, 6த்தை எடுக்க மாட்டீங்க நீங்கள் டாபிக் வைஸ் படிக்கிறீங்க அப்படின்னா. அடுத்து சவுண்டு. இதில் ஒளியியெல்லாம் வந்து 4 இருக்குது, 4 லெசன் இருக்குது. இந்த லைட்டுங்கிறது ஃபுல்லாகவே 4 லெசனை படிச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் தெரிய வரும். அடுத்து ஒளியியல் சவுண்டு பார்க்கலாம். சவுண்டு வந்து 8th ஸ்டாண்டர்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. லைட்டு 7th start ஆகுது. சவுண்டு ஒளியியல் பார்த்திங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் லெசன் 6, 9th lesson 8, 10ஆம் வகுப்பில் லெசன் 5, 10ஆம் வகுப்பில் பாடம் 5. இந்த 3 பாடம் படித்தாலே சவுண்டை பற்றின அனைத்து விளக்கங்களும் நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து அண்டம் மற்றும் விண்வெளி, 8வது டாபிக் பார்க்குறோம். அண்டம் மற்றும் விண்வெளி 7th, 8th, 9th இருக்குது. 7th term 3ல் இருக்குது லெசன் 2, டேர்ம் 3ல் லெசன் 2, 8th 8வது லெசன், 9th 9வது லெசன், அண்டங்கள் மற்றும் விண்வெளி. அடுத்து பாய்மங்கள் ஒரே ஒரு லெசன் இருக்குது. 9th standard lesson 3 தான் வந்து பாய்மங்கள். அணுக்கரு இயற்பியலும் ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது, 10th lesson 6. இதோட இயற்பியல் முடிஞ்சிடுது. இப்போ நம்ம வேதியியல் பார்க்க போகிறோம். இயற்பியல் எத்தனை டாபிக் இருக்குது? 10 டாபிக் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ 11வது டாபிக் வேதியியல் பார்க்குறோம். இந்த பதிவில் இயற்பியல் வேதியியல் மட்டும் பார்க்கலாம், பேலன்ஸை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் எங்கெங்கே இருக்குன்னா 6th standard term 1 lesson 3, 7th standard term 1 lesson 3, 8th ஸ்டாண்டர்டில் லெசன் 9ஆகவும் 9th ஸ்டாண்டர்டில் லெசன் 10ஆகவும் வந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் இருக்குது. அடுத்து எல்லாத்துலேயுமே அதுக்கு அடுத்த லெசனாக நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இருக்கும். 6th standard term 2ல் லெசன் 3, 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 2ல் லெசன் 3, 7th standard term 2ல் லெசன் 3ஆகவும் வருது. அடுத்து 8th ஸ்டாண்டர்டில் லெசன் 10 என்னது?
நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் முக்கியமான முக்கியமான டாபிக் இது எல்லாமே. அடுத்து அன்றாட வாழ்வில் வேதியியல். அன்றாட வாழ்வில் வேதியியல் இதுவும் முக்கியமான தலைப்பு. அன்றாட வாழ்வில் வேதியியல் 6th term 3ல லெசன் 3, 6th term 3ல லெசன் 3 வந்து அன்றாட வேதியியல். அன்றாட வாழ்வில் நடக்கிற வேதியியல்னால் நிகழ்கிற மாற்றங்கள், நம்ம வேதியியல் எந்தெந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோங்கிறதையும் இந்த 3 டாபிக் படித்தாலே தெரிஞ்சுக்கலாம். 7th term 3ல லெசன் 4, 8th lesson 15, 8லேருந்து lesson 15வது லெசன் வந்து அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்னு இருக்கும். அடுத்து பாருங்கள் காற்று. காற்றில் 2 லெசன் இருக்குது. 6ஆம் வகுப்பில் செகண்ட் டேர்மில் லெசன் 4உம் 8ஆம் வகுப்பில் லெசன் 11உம் காற்றை பற்றி இருக்குது. அடுத்து நீர். நீர் பாருங்கள், 6th term 3 lesson 4, 6ஆம் வகுப்பு டேர்ம் 3 லெசன் 4, 8th lesson 13. நீங்கள் புக் வச்சுருக்கீங்கன்னா இதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பலபடி வேதியியல். பலபடி வேதியியல் 7th term 3ல லெசன் 3 மட்டும்தான் இருக்குது. பலபடி வேதியியல்ங்கிறது 7th term 3ல லெசன் 3ல மட்டும் இருக்குது. அடுத்த டாபிக் அணு அமைப்பு பற்றி எங்கெல்லாம் இருக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க. 7ஆம் வகுப்பில் டேர்ம் 1ல் லெசன் 4, 7ஆம் வகுப்பு டேர்ம் 1 லெசன் 4 அணுவை பற்றி இருக்கும். 8ஆம் வகுப்பில் 12வது லெசன், 9ஆம் வகுப்பில் 11வது லெசன், 10ஆம் வகுப்பில் 7வது லெசன். மொத்தம் 4 லெசனும் அணுவை பற்றி சொல்லும். அடுத்து அமிலங்கள், காரங்கள், உப்புகள். அமிலங்கள் பற்றி தேடணும் அப்படின்னா நீங்கள் 8th 9th book எடுத்தாலே போதும், வேறு எங்கேயும் இருக்காது. அமிலங்கள், காரங்கள், உப்புகள் வந்து 8th standard lesson 14, 9th standard lesson 14, ரெண்டுத்துலேயுமே வந்து 14வது லெசனில் தான் இருக்குது. 8th 9th 10th கிடையாது. அடுத்து தனிமங்களின் வகைகள், அதுவும் 9th 10th தான் இருக்குது. அமிலம், காரங்கள், உப்புக்கள் 8th 9th தான் இருக்குது. தனிமங்களின் வகைகள் வந்து 9th 10th தான் இருக்குது. 9th lesson 12லையும் 10th standard lesson 8லையும் இருக்குது. 10th ஸ்டாண்டர்டில் லெசன் 8லையும் இருக்குது. தனிமங்களின் வகைகள் 9th lesson 12, 10th lesson 8. வேதி பிணைப்பு 2 லெசன். 9ஆம் வகுப்பில் 13வது லெசனும் 10வதுல லெசன் 10, 10ல் லெசன் 10. வேதி பிணைப்பு 2 லெசன் இருக்குது. கார்பனும் அதன் சேர்மங்களும் 9th standard lesson 15, 10th ஸ்டாண்டர்டில் லெசன் 11. கார்பனும் அதன் சேர்மங்களும் 9th ஸ்டாண்டர்டில் 15வது லெசனும் 10வதுல 11வது லெசனும் இருக்குது. அடுத்து பயன்பாட்டு வேதியியல் 22வது டாப்பிக்கு பயன்பாட்டு வேதியியல் 9th lesson 15, 10th lesson 9ஆகவும் இருக்குது. பயன்பாட்டு வேதியியலோட இயற்பியல் வேதியியல் ரெண்டுக்குமான தலைப்புகள் முடியுது. மொத்தம் 44 டாப்பிக்கு, இப்போ 22 சொல்லிட்டேன். இன்னும் 2 டேஸில் பேலன்ஸும் நான் சொல்கிறேன். எல்லாமே எழுதிட்டேன். நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. கவர்மெண்ட்டில் வெப்சைட் இருக்குது, TN textbook.comனு இருக்குது. நான் வந்து லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு புக்காக டவுன்லோட் பண்ணி படிச்சிங்கனாலே போதும். நோட்ஸை ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு தடவை ரீட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நோட்ஸை ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரஃபாக ரீட் பண்ணிக்கணும். அதை ஒவ்வொரு டாப்பிக்காக ரீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட புக் இருந்தாலும் அதை எடுத்து வச்சு படிங்க. பேலன்ஸை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.